அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ மூணாவது உபதேசத்துக்காக நான் வந்திருக்கிறேன். என் பேர் செல்விங்க ஐயா. நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன். நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி கோயில் கோயிலாக சுற்றிக்கிட்டு சிவன் கோயிலில் இது பண்ணிக்கிட்டு அதே தான் வேலைங்க ஐயா. எனக்கு பஸ்ஸில் போனால் கூட இறங்கி சிவன் கோயிலுக்குள்ளே ஓடிடுறது நான். அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. மன அழுத்தம் இருந்ததுங்க ஐயா எனக்கு. அது நாளடைவில் என்னாச்சுன்னா அது மூச்சு அடைப்பாக ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க ஐயா. அது எனக்கு 3-4 வருஷமாகவே தூக்கத்தில் ஒரு 10 நாளைக்கு ஒரு தரம், 15 நாளைக்கு ஒரு தரம் மூச்சு அடைக்கிற மாதிரி ஆகிடும். தூங்கிட்டு இருக்கக்குள்ள அந்த மாதிரி ஆகிடுங்க ஐயா. ஒரு 5 நிமிஷம் நம்ம உயிர் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அப்புறம் இந்த பாடம் வாங்கி இப்போ 7 மாதம் ஆகுது. இந்த பாடம் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை தான் அந்த மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் அந்த மூச்சு அடைப்பு எனக்கு இல்லைங்க ஐயா. நான் ஆஸ்பத்திரிக்கு கூட போகலாம், டாக்டர் செக் பண்ணலான்னா ஏதோ அந்த ஹார்ட் ப்ராப்ளம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு நான் போகலைங்க ஐயா. அது இந்த பாடம் பண்ணணும்.
உனக்கு அது தேவையில்லை.
சரிங்க ஐயா.
மூச்சடிப்பு பல விதத்தில் வரும்.
சரிங்க ஐயா.
சில பேர் ஓயாத கறி மீன் துண்ணுவான், அது கொழுப்பு போய் அந்த மூச்சு போகிற டியூப்பில் அடிச்சிடும்.
ஆமாங்க. சரிங்க ஐயா.
அடிச்சிச்சுன்னா அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வரும், மூச்சு திணறல் வரும்.
சரிங்க ஐயா.
அதே நேரத்தில் உடம்பு ரொம்ப பெருத்து போச்சுன்னா அந்த கொழுப்பு ஏறி போச்சு, மூச்சு அடைக்கும், அந்த குழாங்களில் டியூப் அடிச்சிடும், இதனால் வரும்.
ம். சரிங்க ஐயா. ம். ம்.
சில பேர் இந்த பீடி சிகரெட்டு பிடிப்பான், அதனால் அந்த புகை வந்து அப்படியே நுரையீரலில் கவ்வி அதனால் மூச்சடைப்பு வரும்.
சரிங்க. சரிங்க ஐயா.
ஃபுல்லாக குடிப்பான் சில பேர், அதனால் ஈரலெல்லாம் பலவீனமாகி மூச்சடைப்பு வரும்.
ம். சரிங்க.
இப்படி மூச்சடைப்புன்றது பல விதத்தில் வரும். ஆனால் எல்லா விதத்துக்கும் அடைப்பை எடுக்கிற ஒரே ஒரு வழி யோகம் மட்டும்தான்.
சரிங்க ஐயா. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏன்னா எத்தனை கடவுளை கும்பிட்டாலும் நீ மூச்சை பார்க்கல, உன்னை பார்க்கல, அங்கே இருக்கிற சிலையை தான் பார்த்த.
ம். ஆமாங்க ஐயா. ம். ம்.
அப்போது அந்த சிலை உனக்கு வைத்தியம் பண்ணாது, நீ தான் பண்ணிக்கணும் உனக்கு வைத்தியம்.
ஆ. ஆமாங்க ஐயா.
உனக்கு நீ வைத்தியம் பண்ணிக்கிற பாடம் தான் இங்கே கொடுத்துன்னுக்குறேன்.
சரிங்க ஐயா. ம்.
ஏன்னா இந்த மூச்சாகப்பட்டது நல்லா ஏற்றி இறக்கும்போது அந்த டியூபிள் ஆட்ச கொழுப்பு வந்து இந்த சூட்டில் உருவி இறங்கிடும்.
ம். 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 சரிங்க ஐயா. ம்.
அப்போ அந்த மூச்சு குழா சீராயிடும்.
சரிங்க.
மூச்சு குழா சீராகி போச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வராது.
ம்.
நீ ஒன்றும் பெரிய மகான் ஆகிடாத, பெரிய கடவுள் ஆகிடாத.
சரி.
மனுஷனானா வாழறதுக்கு இந்த மூச்சு பயிற்சி அவசியம்.
சரிங்க.
மூச்சு மனுஷனுக்கு சீராக இல்லைன்னா எந்த கடவுளும் அங்கே வேலை செய்யாது.
எந்த கடவுள் வந்தால் காப்பாற்ற மாட்டார்.
சரி.
உன் மூச்சை நீ தான் சீராக்கணும், உன்னை நீ தான் சீராக்கணும். அந்த சீராக்கிக்கிற வழியை தான் சொல்லி கொடுத்துன்னுக்குறேன். அதை செய்யும் போது அந்த அடப்பெல்லாம் எடுத்துடும். முதுகு தண்டில் 3 நாடி இருக்குது.
சரிங்க ஐயா.
இந்த கோயிலுங்களெல்லாம் அம்மன் கோயிலெல்லாம் சூளம் குத்தி வச்சுருப்பாங்க.
ஆமாங்க. ம்.
அந்த சூளம் எதுக்கு? அது என்ன சாமிக்கு சூளமாக போகணும்? கண்ணை காட்டுச்சுன்னா ஊரே அழிஞ்சு போக போகுது.
இப்போ புரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா.
அதுக்கு என்னத்து கத்தி கபடா சூளங்கெல்லாம் இதெல்லாம் மனுஷனை தான் வச்சுக்குதாங்க.
ம்.
சாமியை வைக்கல, சாமியை வைக்க முடியாது. சாமி யாரும் பார்த்ததில்லை.
சரிங்க.
அப்படி பார்க்காத பொருள் எப்படி கோயிலில் ஒரு பொம்பளைய வச்சிருப்பான்?
ம்.
பொம்பளைங்கள இத்தனை விதமாக இருக்கிறான். ஒரு கோயிலில் போனால் ஒரு பொம்பளை சாமி சாந்தமாக ஆசீர்வாதம் பண்ணும்.
சரிங்க.
ஒரு கோயிலில் போனால் ஒரு பொம்பளை சாமி ஈட்டி எடுத்துக்கின்னு ஆடும்.
ஆமாம்.
இதெல்லாம் என்னது? பொம்பளைங்களோட குணச்சித்திரம் தான் அங்கே வச்சிருக்கிறது.
சரிங்க ஐயா.
மனிதர்கள்ல இத்தனை விதமாக இருக்கணும். அதே மாதிரி ஆம்பளை சாமிங்க வச்சுக்குது. சாமிங்க அப்படி இல்லை.
சரிங்க.
சாமின்றது அது ஒளியும் ஓசையுமா பேரருளாக இருக்குது. இந்த உலகத்தையே காப்பாற்றிக்கின்னு இருக்குது. அது இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்கள்லாம் அதால தான் வாழுது. அப்துல் கலாம் போனார் தெரியுமா? இதுக்கு போனார், வெளி மாநிலத்துக்கு.
மூச்சு அடிதான் நீங்கள் சொன்னீங்க ஐயா, சொல்லியிருக்கீங்க.
அவர் போயிட்டு அன்னைக்கு அங்கே போய் மூச்சு வராமல் இறந்துட்டார்.
ம். அதான்.
ஆனால் அதே அப்துல் கலாம் இங்கே இருந்திருந்தார்னா தமிழ்நாட்டில் இறந்துருக்க மாட்டார்.
ம். சரிங்க.
காரணம் என்னன்னா, நமக்கு மூச்சு ஓடுது.
ம். ம்.
நம்ம மூச்சு மட்டும் நம்மளை காப்பாற்றல, கடவுள் என்ற மூச்சு உலகத்தில் இருக்குது.
சரி.
அந்த காற்று இதில் சேர்ந்தால்தான் நம்ம வாழ்வோம். என் மூச்சுக்கு ஒரு கண்ணாடி போட்டியில் போட்டுட்டு நான் வாழ்வேன்னு செத்து போயிடுவேன். அப்போ வெளிக்காற்று கிடைக்கணும்.
ம்.
அப்போ நமக்கு வர காற்று அபானன், கடவுள் கொடுக்கறது பிராணன்.
ம்.
இது ரெண்டும் சேரும் போது தான் மனுஷன் இயங்குறான். நியூட்ரல் பேஸ் மாதிரி அது.
சரிங்க ஐயா.
இது ரெண்டும் இல்லாம உலகத்துல எந்த உயிரினமும் வாழாது, மனுஷனும் வாழ முடியாது.
ம்.
அப்போ இது ரெண்டும் சீராக வாழணும்னா உன் மூச்சை சீராக்கிக்கணும்.
சரிங்க.
அப்பதான் அதனுடைய வலிப்பு வரும். இங்க காந்தம் எப்படி வலிக்குது?
ஆமாங்க.
கடவுளை காந்தம் மாதிரி இருக்கிறாரு, நம்ம இரும்பு மாதிரி இருக்கிறோம்.
ம். ம்.
ஆனா ஆண்டவன் என்ன பண்றான்? படிச்சதை பார்க்கறான், போட்டு காந்தத்தை போட்டு தேடுறான், கிடைக்கல. ஏன்னா இது ஆசைன்ற மண்ணை மூடிக்கின்னு உட்காந்துங்கிறோம் நம்ம.
சரிங்க.
அதனால நமக்கு தெரியல. இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கலைஞ்சோம்னா கடவுள் நம்மளை அணைச்சிப்பான். அதனால அந்த பயிற்சியை பண்ணுங்க, எல்லாம் சரியா போயிடும்.
நான் எப்போ வேணாலுமே நைட்டில் உயிர் போயிடும்னு நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்கிறேங்க ஐயா. அந்த மாதிரிலாம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அந்த ஆனால் போகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா.
அதெல்லாம் உயிரெல்லாம் இதுக்குள்ள போகாது உனக்கு.
அதான் இப்போ அந்த 6 மாசமாக அந்த பாடம் பண்ணிட்டு ஒரு நாள் தான் அந்த மாதிரி வந்தது. நான் உங்ககிட்ட போன தடவையும் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறீங்க, சும்மா தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் நான் உங்ககிட்ட பேசலை, போயிட்டேங்க ஐயா. அப்புறம் நான் இப்போ நல்லா இருக்குது.
அதனால் ஒன்றே ஆகாது, பயப்படாதீங்க, நல்லபடியாக இருப்பாங்க.
ஒரு தடவை தான் அந்த மாதிரி வந்ததுங்க ஐயா.
பாடத்தை மட்டும் விடாமல் செய்யுங்க.
இல்லைங்க ஐயா, அது ஒரு நாளைக்கு 2 டைம் நான் செய்யாமல் இருக்க மாட்டேன்.
அதுதான் உயிர், அதுதான் கடவுள். உன் உயிர் உன் உடல்ல இல்லைன்னா கடவுள்னு உலகத்தில் ஒன்று கிடையாது.
நான் அதுக்காகவே எல்லா கடை வச்சுருந்தேங்க, எல்லாம் எடுத்து போட்டாச்சு.
என்ன? அதனால் உனக்கு உன் உயிர் தான் கடவுள், உனக்கு உன் ஆன்மா தான் கடவுள், உனக்கு உன் ஜீவன் தான் கடவுள்.
எதுவுமே இந்த பாடம் தான் எனக்கு முக்கியமே. ம். சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அதுக்கப்புறம் தான் உலகத்துக்கு கடவுள் ஒன்று.
ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு கடவுள் வாழுது, அதுதான் மனிதனை இயக்குது.
ம். சரிங்க.
ஆனால் அந்த கடவுளை வந்து உலகத்தில் இருக்கிற கடவுள் இயக்குது. அதனால் மனிதன் இயங்குறான், கடவுளும் இயங்குது. அதனால் இதெல்லாம் நமக்கு புரியாமல் கடவுள் வழிபாட்டில் சிந்திக்க முடியாது.
சரிங்க. உயிரே போனாலும் நீங்கள் சொன்ன மாதிரி உயிர் போனால் போயிட்டு போகுது, பாடம் பண்ணுங்கங்கிறீங்க.
அதுதான் முடிவு. அந்த மாதிரி முடிவு இருக்கும்போது ஒன்றுமே ஆகாது.
அதுதான் உறுதி. அதான் நாங்கள்
இந்த பயம் வந்ததுன்னா தான் அந்த நேரத்தில் இந்த மாதிரிலாம் ஆகிப்போகுது.
சரி. பயம்லாம் இல்லைங்க ஐயா. நீங்கள் போனால் அப்படியே கூட போகட்டும்.
அதனால் பயப்படாதீங்க, ஒன்றே ஆகாது, நல்லா இருப்பீங்க போங்க.
ம். சரிங்க ஐயா. அப்புறம் இன்னொன்றுங்க ஐயா, இந்த 60 வயசுக்கும் மரணத்துக்கும் சம்மந்தம் இருக்குதுங்களா ஐயா?
ஒரு சம்பந்தமும் கிடையாதும்மா.
ஏதோ ஏன்னா
5 வயசுலேயே செத்து போகுது, அதுக்கு என்ன சம்பந்தங்க? அது
எங்கள் மச்சாண்டார் பிறந்தது 60 வயசுங்க. அன்னைக்கே இறந்துட்டார், பிறந்த நாள் அன்னைக்கு.
போட்டோம்.
இல்லை ஏதாவது கிடையாதுங்களா?
அவரு நான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. 1000 பேர் 60 வயசில் சாவறான், என்ன சம்பந்தங்க இது?
சரிங்க ஐயா. இல்லை எனக்கு ஒரு சந்தேகம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
60க்கும் சாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. 40 வயசில் செத்து போகிறான், 30 வயசுல செத்து போகிறான், 5 வயசுல செத்து போகிறான்.
சரிங்க. ம்.
மரணம் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். கடவுள் மனுஷனுக்கு மூச்சு எவ்வளோ வச்சுக்கிறான்னு அவ்வளோதான் வாழ்க்கை.
இப்போ இந்த 60ஆம் கல்யாணம் பண்ணால் நம்ம உயிரோட நிறைய நாள் இருக்கலான்ற நம்பிக்கை தானுங்களா?
அதெல்லாம் நிறைய நாள்லாம் எத்தனை பேர் அங்கே 60ஆம் காலம் பண்ண ஐயரே செத்து போகிறான்னா என்ன பண்ணுறது?
ஆமாங்க. அதெல்லாம் நம்பிக்கை தான் அதுங்க. அது வந்து ஆமாங்க ஐயா.
அவனே செத்து போறாமா, அவனே நிற்கலையே, அப்புறம் நீ எங்கேருந்து நிற்கிறது?
அதான் அதான்.
நான் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார், தனபால் நீட்டு ஐசிபியில் வேலை செய்திருந்தார் என் கூட.
ம் ம். சரிங்க சரிங்க. ம்
ஏப்பா அவர் என்ன பண்ணார், அவருக்கு யாரோ சொல்லிக்கிறாங்க, அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, யாரோ சொல்லிக்கிறாங்க, இதில் போயிட்டு நீ இந்த கல்யாணம் பண்ணினாக்கா ஆயில் பெருக்கம் உண்டாகும் உனக்கு அப்படின்ட்டு போய் பண்ணிட்டு வந்தவொடனே செத்து விட்டார்.
ம். ஆ. ம் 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 ம். சரிங்க ஐயா. அதான் உங்கள் எனக்கு சந்தேகம்.
இதெல்லாம் வந்து மனுஷனுடைய மூட நம்பிக்கைமா. இது உனக்குள்ள இருக்கிற உயிர் உன்னை காப்பாற்றணும், அதை நீ நினைக்கணும், அந்த உயிராகப்பட்டது கடவுளில் சேரணும்.
சரிங்க ஐயா. ம். ம். சரிங்க ஐயா.
இதுதாம்மா பயணம்.
சரிங்க.
உலக வாழ்க்கையில் அதை வச்சுக்கின்னு தான் வாழ முடியும், அது இல்லைன்னா உலக வாழ்க்கை வாழ முடியாது.
சரி.
அதனால் அதை வச்சுக்கின்னு வாழணும், அதுக்காக அதை பத்திரப்படுத்தணும்.
சரிங்க.
அதனால்தான் ரொம்ப அழகாக சொன்னார் திருமூலர், ஊன் உடல் எடுத்தது வீண் என்று இருந்தேன், உத்தமன் குடிகொண்டான் ஓம்பினேன்னாரு.
ம் ம்
இந்த உடம்பு எடுத்தது வேஸ்ட்டுன்னு நினச்சேன் நான், ஆனால் இதுக்குள்ளே இறைவன் குடியிருக்கிறான், அதனால இதை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிறேன்னாரு.
ஆ. ம் ம்.
அந்த மாதிரி இந்த உடலை பாதுகாத்துக்கணும். அது பாதுகாக்கிறேன்னு கண்டபடி பாதுகாக்கக்கூடாது.
சரி.
முறையான பாதுகாப்போடு போனீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராது, நல்லா இருப்பீங்க. போங்க.
சரிங்க.
ஏம்மா?
ஓயாமல் பேசிகிட்டு இருக்க அந்த மனசை நிப்பாட்டுறது எப்படின்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி நிப்பாட்டவே முடியல.
ஏம்மா? சரி. ம்.
எப்படின்னு எனக்கு வழியே தெரியல.
அது ஓயாமல் உலகத்தையே ஐம்புலன்னு இருக்குது, அதனுடைய வேலையே அதுதான். மனசுன்றது அதனுடைய வேலையே பேசினால்தான் மனசு.
நிறுத்து நிறுத்து அப்படின்னு நானும் சொல்கிறேன், அது கேட்கவே மாட்டேங்குது.
எல்லாத்துக்கும் பேசும், கெட்டதுக்கும் பேசும், நல்லதுக்கும் பேசும். அப்போது இந்த ஐம்புலன் கண், காது, மூக்கு, வாய், உடல், இது மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு பேர். இது இத்தனையும் என்ன பண்ணுது, வெளி உலகத்தையே தேடுது, உள்ளே தேடுறது கிடையாது.
சரி.
உள்ளே தேடாதால ஊருப்பட்ட விஷயத்தை அடுத்தவங்க வீட்டு விஷயம், நம்ம வீட்டு விஷயம், அடுத்த பொம்பளை கதையை நம்ம கேட்கறது, நம்ம கதையை அடுத்த பொம்பளை கிட்ட சொல்கிறது, இதை மாதிரி பழக்கங்களை அந்த மனசு எடுத்துக்கும். அது காரணம் என்னென்னா பேசாமல் அதில் இருக்க முடியாது. பேசாமல் இருந்தால் செத்து போன மாதிரி ஆகிடும்.
அது மாதிரியான ஒரு உடல் ஒரு பாவம் ஏற்பட்டுடும். ஆனால் பேசிக்கினே இருந்தால் அது தெம்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது பேசிக்கினே இருக்க சொல்லும்.
பேசாதன்னு கண்ட்ரோல் பண்ண நிற்க மாட்டேன்.
ஆமாம், இதை பேசாத இருக்கணும்னா அதை இருக்கிற இடத்த விட்டு எழுந்துக்காத பண்ணணும். அப்போ தான் அது பேசாத இருக்கும். அதை எடுத்து குழந்தைய நல்லா ஆட விட்டுட்டோம்னா அது இஷ்டத்துக்கு ஆடத்தான் செய்யும், வேடிக்கை தான் பார்க்கணும். அதனால் அதை வெளியே விடாமல் அடக்கி வைக்கணும். அடக்கி வைக்கணும்னா அதை நம்ம மூச்சோடவே உறவாடி அதை உள்ளே நிறுத்திக்கணும். அதை எதிர்த்து போய் நிற்க முடியாது. எதிர்த்து நின்னா நம்மளை கொன்னுடும்.
ஆ, கடந்து போகணும் அப்படின்னு.
அது கொன்னுடுமா, கடந்து போகிறது அப்புறப்பட்ட விஷயம், கொன்னுடும் நம்மளை. அது எப்படின்னா ஒரு இளம் காளை மாடு மாதிரி அது மூச்சு.
சரி,
அதை வந்து நேராக போய் நான் பிடிக்கிறேன் பாருன்னு பிடிச்சோம்னா நம்மளை குத்தி போட்டு போயிடும்.
உண்மைதாங்க.
அப்போ அதை என்ன பண்ணணும்னா நல்ல பசும்புல் எடுத்து அதை மொல்ல தாஜா பண்ணி அதை மொல்ல அது போக்குலேயே போகணும். அது போக்குலேயே போய் அதை கட்டணுமே தவிர நான் பலசாலி, நான் நினச்சா நிறுத்திடுவேன், நான் நினச்சா கட்டிடுவேன்னு கட்டினா நம்மளை கொண்டுட்டு போவோம்.
சரி,
மூச்சு அப்படியாப்பட்டது அவ்வளோ சாதாரணமானது இல்லை. அது உலகத்திலேயே மனுஷங்கிட்ட பலம் வாய்ந்தது எதுனா மூச்சு தான். மூச்சை விட பலம் வாய்ந்தது உலகத்தில் ஒன்றும் கிடையாது. அதை வச்சு தான் உலக இயக்கமே.
அது கூட போய் அதை சரி பண்ணி நம்ம.
அதை கரெக்டாக இயக்கணும், அதை கரெக்டாக நிறுத்தணும்னா பாதையில் பயணம் பண்ணணும். அந்த பாதையில் போனால் தான் அது நிற்குமே தவிர சும்மா நிற்கவே நிற்காது. ஏன்னா பழகி போச்சு அது. இப்போ விளையாட்டு பசங்களாண்ட போய் என்னதான் ஃபஸ்ட்டு வந்தால் கூட அதுங்க விளையாடுறதுக்கு போக தான் செய்யும். ஏன்னா பழகி போய்க்குது.
ஆமாம்,
ஆனால் வெளியே போகாத பசங்க வீட்டுக்கு வந்துருந்தா ஸ்கூல்லேருந்து வீட்டை விட்டு வெளியே போகாத புக்கை எடுத்து வச்சு திருப்பி உட்காந்துக்கும். பழக்கம்தான். அப்போது மனிதன் செயல்பாடுகளில் எது முக்கியமாக இருக்குதுன்னா இவன் எந்த பழக்கத்தை உருவாக்கிக்கிறானோ அந்த பழக்கமே அவனை வாழ்க்கையை வழி நடத்துது.
சரி, நன்றி.
அதனால் அந்த பாதையில் இது போகக்கூடாதுன்னா அதுக்காக சரியான பாதையில் போய் அதை பழக்கம் பண்ணி நிறுத்திக்கணும்னா அதை அடங்க ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு நாள், ஒரு மாதம், 2 மாதத்தில் அடங்கிடாது அது. அதுக்கு பல வருஷம் ஆகணும். ஏன்னா பல கோடி வாட்டி அது பிறப்பு அலைஞ்சிருக்குது.
சரி,
அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடக்கணும். மொட்டத்தனமாக போய் பண்ணக்கூடாது. பண்ண பண்ணால் விபரீதத்தை தான் உண்டாக்கும். அதனால் அந்த பாதையில் போனீங்கன்னா அது தானாகவே அடங்கிடும்.
அடங்கிய மனமே குருன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
சரி, அப்புறம் இது ரொம்ப பெரிய விஷயம் இருந்தாலும் முக்தியை நம்ம தேடுறோம்.
ஏம்மா
அது முக்தியை நம்ம முக்தி கிடைக்கணும்னு நினைக்கிறோம்.
துட்டா முக்தியா?
இல்லை, முக்தி முக்தி அதுக்கு வந்து எல்லாத்தையும் விட்டாதான் முக்தி கிடைக்குங்கிறாங்க.
இது வந்து இந்த புக்குங்களில் இந்த ஆளுங்க பேசினுக்கிற விஷயம் அது.
சரி,
ஆனால் யாரும் முக்தி அடைஞ்சிட முடியாது.
அதான் அது கஷ்டமான வேலை தான்.
முக்தின்றது அவ்வளோ விளையாட்டான விஷயம் இல்லை. உலகத்தில் இருக்கிறது கஷ்டமானது எதுன்னா சும்மா இருக்கிறது. உலகத்தில் இருக்கிறதுலே கடினமானது எதுன்னா மனுஷன் சும்மா இருக்கிறது.
சரிங்க.
ஒரு மனுஷன் சும்மா இருந்துட்டான்னா அவன் முக்தி அடைஞ்சிட்டான்னு அர்த்தம். ஆனா சும்மா இருக்க தான் முடியாது. 70 வயசு 80 வயசு ஏந்து கூட முடியாது. அது கூட தொடப்பத்து ரெண்டு தள்ளு தள்ளின்னு கிடக்கும், சும்மா இருக்காது. 70 வயசு 80 வயசு எதுவும் சும்மா எழுந்து நடக்க முடியாது. தின்ன மேலே ஒரு தடி வச்சுன்னு பக்கத்து வீட்டுக்காரன் கதையை பேசின்னு இருப்போம்.
அது
இந்த பாழா போன மனமாகப்பட்டது சும்மா இருந்துச்சுன்னா ஞானம்.
சும்மா இருப்பதே சுகம்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இருக்காது.
சும்மா இருக்காத, இருக்கவே விட்டது இல்லையே நம்ம. ஏன்னா நம்ம அது கூடவே அது சுத்தின இடம்லாம் நம்மளும் போய் சுத்திட்டோமே கூடவே.
சாகிற வரைக்கும் வரவே மாட்டேங்குது.
அப்புறம் எங்க இருந்து இப்ப சும்மா இருக்குது? அதனால இந்த முக்தி மோட்சம் பேப்பர்ல எழுதிக்கிறது இல்லை. சர்க்கரை தித்திக்கும், தித்திக்குமா? பேப்பர்ல எழுதுனா சாப்பிட்டாதான் தித்திக்கும். அது மாதிரி முக்தின்றது அடைஞ்சாதான். அதனால பேப்பர்ல எழுத்தால முக்தி வராது. முக்தி வரணும்னா நீ இளமையிலிருந்து வரணும். முக்திக்கு அடிப்படை விந்து. அந்த விந்தெல்லாம் செலவு பண்ணிட்டு இந்த பணத்தெல்லாம் நம்ம செலவு பண்ணிட்டு பிச்சைக்காரனா இருந்து நான் பணக்காரன் ஆகணுங்கன்னா எப்படி ஆகுறது? ஆகவே முடியாது. அந்த பணம் இருக்கும்போதே நான் வச்சுக்கின்னு பணக்காரன் ஆயிருக்கணும். ஆனா அன்னைக்கு புத்தி இல்லை எனக்கு, நான் இருந்ததெல்லாம் இறச்சிட்டேன். ஆனா இன்னைக்கு பிச்சைக்காரன் இருக்கிறேன், ஆனா பணக்காரன் ஆகணுன்ற ஆசை வந்துக்குது இப்போ. அப்போ வரல. எப்படி வரும்? கிடைக்கும் இப்போ? கிடைக்காது. இருக்கிறத வச்சுன்னு வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான். ஆனால் முக்தி மோட்சம் பண்றது இளமையிலிருந்தே அந்த விந்தோடவே மனம் உறவாடணும். அவனுக்கு தான் முக்தி மோட்சம். மூச்சு வெளியே போகக்கூடாது. அவனுக்கு தான் முக்தி மோட்சம். பேச்சு இருக்கக்கூடாது. அவனுக்கு தான் முக்தி மோட்சம். குழந்தை குட்டியை உருவாக்கின்னு ஒரு குடும்பத்தை உருவாக்கின்னு மனசு அது மேலெல்லாம் செலுத்தின்னு கூடாது. அவனுக்கு முக்தி மோட்சம் கிடைக்காது. ஒரு ரெண்டு குழந்தை பெற்றுட்டோம்னா நமக்கு 1000 கஷ்டம் இருந்தால் கூட அந்த குழந்தைங்க மேலே தானே போகுது மனசு.
ஆமாங்க சார்.
அப்போ எப்படி முக்தி கிடைக்கும்? கடவுள் மேலேயே போகுது? போலியே. ஆனால் குழந்தைங்க மேலே தானே போகுது. ஆனால் முக்தி போகணும்னு எப்போ ஒரு நாளைக்கு நினச்சிங்கன்னா எப்படி வந்துடும்? அது வாய்ப்பே கிடையாது. மாதிரிலாம் ஏமாத்துற விஷயம். நான் அது மாதிரிலாம் ஏமாத்துறது இல்லை. பாதையில் பயணம் பண்ணுங்க. கடவுள் என்ன முடிவு பண்ணுறானோ அது நடக்கட்டும். அதுதான் முடிவை தவிர நீ நினைக்கிறதோ நான் நினைக்கிறதோ முடிவாயிடாது. நினைவுகள் நமது, முடிவுகள் வந்து. அதனால அதுக்காக பயணம் பண்ணுங்க.
நன்றி சார்.
நம்ம நன்றி.
அப்புறம் கருணை இல்லாதவனால கடவுளை காண முடியுமா?
கருணை
கருணை இல்லாதனால கடவுளை காண முடியுமா?
காணவே முடியாது சாமி, காணவே முடியாது. ஐயா வள்ளலார் சொல்கிறாரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஏன் வாடணும்? பயிர் நான் உலகத்தில் பயிரே அழியலையா? ஏன்னா அந்த ஒரு பயிர் விளைஞ்சதுன்னா நெல் கதிர் வருது. அந்த நெல் கதிர் ஆயிரம் ஆயிரம் கதிர்களை உற்பத்தி பண்ணக்கூடிய சக்தி இருக்குது. இது மாறி மாறி உற்பத்தி பண்ணால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிருக்கும் அது போய் சேரும் அப்படின்னு யாரை பார்த்து பாரு, பயிரை பார்த்து அவர் வாழலை. இந்த பயிர்னால வெளியக்கூடிய போகத்தை அனுபவிக்கக்கூடிய இந்த உயிரெல்லாம் நல்லா இருக்குமே அப்படின்னு அவர் கருணை வச்சதுனால தான் அவரே அக்னியாக நிற்கிறார். அவருக்கு சும்மா வந்து இல்லை, அவர் பாடம்லாம் பண்ணலை. ஆனால் அவருக்கு இறைவனோட அருளால் பிறவிலே அது தொடருது.
அண்ணன் என்ன பண்ணுறாரு, அண்ணா உபதேசம் உபசங்கம் பண்ணுறாரு. வீடு வீடாக போய் வசதியானவங்க என்ன பண்ணுவாங்க, என் வீட்டில் வந்து ஒரு நாள் வந்து பிரச்சனை இது பண்ணுங்க, சத்சங்கம் பண்ணுங்க. சத்சங்கம் பண்ணால் நான் எல்லாரையும் கூட்டி சாப்பாடும் போடுவேன், இறைவனோட அருள் எல்லாருக்கும் போய் சேரட்டும், இறைவனை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவங்க அண்ணனை வச்சு கூப்பிட்றாங்க. அங்கே இருக்கிற செட்டியார்மார்கள் நல்லா வசதி படைச்சவங்க. ஒரு நாள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை. அண்ணனுக்கு தம்பி என்ன பண்ணுறாரு, தம்பி நேராக போ, எதுவும் பேசாத, உனக்கு எதுவும் தெரியாது, நீ எதுவும் படிக்கலை, நேராக போ, கற்பூரம் ஆரத்தி காட்டு, கம்முன்னு வந்துடுறானே என்ன அப்படின்றாரு. சரிப்பா சரிண்ணா சரியா அண்ணா அப்படின்ட்டு போகிறாரு. போனவர் அங்கே என்ன பண்ணுறாரு, யார்ப்பா இந்த மாதிரி அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, நான் தான் வந்திருக்கிறேன், என்ன அமிச்சார் என்ன. நீயா? பார்த்தா சின்ன உருவம், நீயா, நீ என்ன பண்ணுவ அப்படின்னாரு. என்ன ஒன்றும் சொல்லலை, இந்த மாதிரி ஐயாவுக்கு வந்து ஆரத்தி எடுத்து 2-3 பாட்டை பாட சொல்லியிருக்காரு. அப்படியே பாட்டெல்லாம் பாட தெரியுமா? பாடுவேன் அப்படின்னு அவர் பேச ஆரம்பித்த உடனே இவரை ஏதோ துரும்பு மாதிரி நினச்சவங்க அண்ணாந்து பார்க்க அளவுக்கு ஆக்கிட்டார். புரியுதுங்களா? அப்போ இந்த நிலைக்கு காரணம்னா இது இயற்கையாகவே சிலருக்கு மட்டுமே கிடைக்கும், கிடைக்காதவங்களுக்கு விட்டுடலாமா? முயற்சி. எல்லாருக்கும் இந்த சக்தி இருக்குது, ஆனால் குடுப்பனை இல்லை. குடுப்பனை இல்லாமல் போனது காரணம் அவன் அவன் கர்மா அவனை தடுக்குது. நல்ல குரு கிடைச்சிட்டார், நல்ல பாடம் கிடைச்சிட்டார், ஆனால் முன்னேறவே முடியல சாமி அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவன் வினை அவனுக்கு முன்னாடி போய் நின்று அதை மறைக்குது. சரிங்களா? இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா வள்ளலார் சொன்ன மாதிரி கருணையோடு இருக்கணும். கருணை உள்ளவன் அடுத்தவன் துரோகம் பண்ண மாட்டான், எப்போ ஆட்டையை போடலாம்னு நினைக்க மாட்டான். இப்போ ஆசிரமே ஆட்டை போகிறவங்களாம் இருக்கானே, ஆளை ஆட்டையை போகிறதெல்லாம் போய் ஆசிரமத்தையும் ஆட்டையை போடலாம்னு நினைக்கிறவங்களாம் இருக்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? இந்த பாடம் அவனுக்குள்ள தேங்காய் தண்ணி மாதிரி கருணை தேங்கி வைக்கணும். ஐயா சொல்லுவாரு, தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கி இருந்து உண்பதற்கு. நீ பண்ணக்கூடிய பாடம் உனக்கு கருணை என்ற செல்வத்தை உனக்கு உச்சியில சேர்த்து வைக்கும்பா. அந்த அமுதத்தை நீ மேல்நிலைக்கு ஏறுமா தான் சாப்பிடணும். தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கி இருந்து உண்பதற்கு. யாரும் ஊர்ல இருக்கிறவன் இல்லை, நீயே அந்த கருணையை உண்ப. இந்த பாடம் அவனுக்குள்ள போச்சுன்னா இந்த மாதிரி ஒரு எண்ணம் வருமா? எங்க தடுமாறுனா இந்த மாதிரி ஆகும் அப்படின்னா, உழைப்பை கொடுத்ததுக்கு ஒரு தெய்வம் சாட்சியா நிற்குது. அந்த தெய்வம் நம்மளை பார்க்குதுன்னு சொன்னா இந்த தடுமாற்றமே வராது. கொடுத்தவர் போயிட்டாரு, நமக்கு என்னங்க, நமக்கு தான் எல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா கொடுத்த ஒரு ஆளை எல்லாத்தையும் வாங்கவும் முடியும். புரியுதுங்களா? அங்கே கற்பூரம் ஆரத்தி ஏற்றி கொடுக்குறது ஏதோ சாதாரண விஷயம் இல்லை. நீ சத்தியம் பண்ணாலும் அங்கே சத்தியம் வாங்குறாங்க. யாரை சாட்சியாக வச்சு? குருநாதரை சாட்சியாக வச்சு. இதெல்லாம் புரிஞ்சால்தான் ஞானம். அந்த ஞானம் நம்மளை கடை சேர்க்கும். வெறும் பாடம் பண்ணுறவன் ஊர் போய் சேரவே மாட்டான், ட்ராவல் தான் பண்ணி நிற்பான். எந்த ஜங்ஷனில் நிற்கணும்னு ட்ராவல் பண்ணி என்ன பிரயோஜனம்? நீ ஏதோ ஒரு ஊருக்கு போனோன்னா அந்த ஊரில் ட்ரெயின் நின்னா தான் இறங்குவ. இறங்க வேண்டிய இடத்துல தூங்கிட்டேன்னா போயிடுமே.
அந்த மாதிரி ஆள்லாம் இருக்கிறானே. திருவள்ளூரில் ஏறுவாங்க, நடுவில் வில்லிவாக்கத்தில் இறங்கணும், நல்லா தூக்கம். அது எங்கே போய் நிற்கும்? திரும்பியும் சென்ட்ரலில் போய் நிற்கும். வெளியாகலாம் தாண்டி போய் நின்றோம். ஐயோ சென்ட்ரலில் போய் திப்பு திப்புன்னு ஏறணும், என்னப்பாச்சு சென்ட்ரலுங்க இது, ஐயோ நான் வில்லிவாக்கம் ஏறணுங்க. சரி வந்தவர் அப்பயாச்சும் விழிப்பாக்கணும்ல, அப்பவும் விழிப்பா, அங்கேயும் ஒரு தூக்கம் போடு, திருப்பி அது திருவள்ளூர் வந்து நிற்கும். அப்போது இறங்க வேண்டிய இலக்கு என்னன்னு தெரிஞ்சு அங்கே இறங்கிறதுக்கு நம்ம விழிப்பாக இருக்கணும். மதி மயங்குனா தெரிஞ்சுக்கினே தான் இருப்போம், ஆடு மாடு தெரிகிற மாதிரி. அவன் கூடவே மாட்டான், அங்கே ஊர் போய் நம்ம சேரவும் மாட்டோம். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு விஷயம் என்னன்னா அந்த கருணை. இறைவன் கருணையானவனா இறைவனை போய் நீ சேரக்கூடிய உனக்கும் அதை தொத்திக்கணும். என்ன சாமி, ஒரு நோய் வருது, அந்த நோய்க்கு மருந்து அதே நோயில தான் கண்டுபிடிக்கிறான். சக்கரை நோய் சாமி, சக்கரை நோய்க்கு மருந்து எதில் இருக்கு சாமி? இன்சுலின் தானே. அதே எதுலேருந்து எடுக்கிறான்? அதே பொருள் தான், எது சுரக்கலையோ அதே பொருளை வெளியே இருந்து இன்ஜெக்ட் பண்ணி அதை சுரக்க வைக்கிறான். அந்த மாதிரி இறைவன் எப்படிலாம் இருக்கிறானோ அப்படிலாம் நீ மாறினால் மட்டும்தான் அவனை போய் சேர முடியும். அவன் எண்ணெயாகவும் நான் தண்ணியாகவும் இருந்தால் இது எப்பவும் சேராமல் பிறக்கிறதும் சாவறதும் பிறக்கிறதும் சாவறதுமாவே இருக்கும். எனக்குள்ள அன்பு ஊற்றெடுக்கணும். நான் அவனை பற்றி நினச்சாலே என் கண்ணு கலங்கணும். அந்த கண்ணு தான் இறைவனை காட்டி கொடுக்க போகுது. அந்த கண்ணீர் தான் அதுக்கான அடையாளம். நான் உன்னை விட்டு பிரியலப்பா, நீ என்னை விட்டு பிரியலன்றது சாட்சி அந்த கண்ணீர் தான். வேற அக்ரிமெண்ட்டே கிடையாது. வாய் வார்த்தை அங்கே தேவையே கிடையாது. நினச்சா இந்த கண்ணீர் சுரக்கணும். ஒரு மாடு கூட தான் குட்டிக்கு பால் கொடுக்கலன்னா, அது குடிக்கலைன்னா இது தானாகவே மடியிலேருந்து பால் சுட்டும். ஏன்? அந்த குட்டி மேலே அதுக்கு இருக்கிற பாசம், அந்த கருணை. ஐயோ அந்த குட்டி இப்போ சாப்பிடலன்னா என்ன ஆகும் அப்படின்ற அந்த வேதனை தானாகவே அது பால் மடியிலேருந்து பால் கறக்கும். யாரும் கறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி உன் மனசும் பக்குவப்பட்டா உனக்கும் கருணை சுரக்கும். அந்த கருணையான மனம் தான் அவன்கிட்ட போய் சேர்க்கும். சரிங்களா சாமி?
Okay sir.
நல்ல சாமி.